நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம், எழுதும் போது ஒற்றுப்பிழைகளை தவிர்ப்பது எப்படி? வாருங்கள் அறிந்து கொள்வோம். யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஒற்றுப்பிழைகள் என்பவை எழுதும் போது ஏற்படும் சந்தி பிழைகளே ஆகும். அதாவது வலிமிகும் இடங்களில் மிகாமலும் தேவையற்ற இடங்களில் மிகுந்தும் எழுதப்படுவதாகும். இது உரைநடையில் ஒரு சில நேரங்களில் தேவையற்ற குழப்பங்களை உண்டாக்கும். எனவே பொதுவாக தமிழில் ஒற்றுப்பிழைகளின்றி எழுதுவதே சிறப்பாகும். ஒற்று அல்லது ஒற்றெழுத்து வலிமிகும் இடங்கள் எதுவென்று பார்ப்போம். பின்வரும் சொற்களை அடுத்து ஒற்றுமிகும். உதாரணமாக அந்த, அந்த சக குழந்தை, அந்த குழந்தை. இந்த, இந்த சக சிலை, இந்த சிலை. எந்த, எந்த சக பக்கம், எந்த பக்கம். இனி, இனி சக தாருங்கள், இனி தாருங்கள். தனி, தனி சக செயலாளர், தனிச் செயலாளர். என, என சக கேட்டனர், என கேட்டனர் என்றவாறு அமையும். இதை தவிர அவ்வகை, இவ்வகை, எவ்வகை, மற்ற, மற்றை, இற்றை, முன்னர், பின்னர், எல்லா, அப்படி, இப்படி, எப்படி முதலான சொற்களை பயன்படுத்தும் போது அவற்றுடன் ஒற்றெழுத்து வலிமிகும். அதையடுத்து பின்வரும் சொற்களையும் பொருள் தரும் ஓரெழுத்து தனி நெடிலையும், அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லையும் அடுத்து ஒற்றுமிகும். எடுத்துக்காட்டாக கோ, தி, பா, பூ, ஈ, தை, கை, பை போன்ற எழுத்துக்களை குறிப்பிடலாம். அந்த வகையில் தீ சக கனல், தீக்கனல், பாசக போட்டி, பாப்போட்டி, பூசக சரம், பூச்சரம், ஈசக பண்டம், ஈப்பண்டம், தைசக திங்கள், தைத்திங்கள், தைசக பூசம், தைப்பூசம், கோசக செங்கணான், கோச்செங்கணான், கோசக சோழன், கோச்சோழன் என்றவாறு அமையும். அதனைத் தொடர்ந்து பின்வரும் எழுத்துக்களில் வரும் மொழி பெயர் சொல்லாக இருந்தால் மட்டுமே ஒற்றுமிகும். உதாரணமாக அ, இ, ஏ, உ, இ, இர், இள் இவற்றில் அ, இ, ஏ, உ என்பது அந்த, இந்த, எந்த, உந்த என்ற பொருளில் வரும். எடுத்துக்காட்டாக அ சக பக்கம் அப்பக்கம், ஈ சக குரல் இக்குரல், ஏ சக தன்மை எத்தன்மை, ஊ சக பக்கம் ஒப்பக்கம் என்றவாறு அமையும். அத்தோடு ஈ, இர், இள் என்பவற்றை நோக்குவோமாயின் தாய் சக பாசம் தாய்ப்பாசம், தேர் சக சில்லு தேர் சில்லு, தமிழ் சக பள்ளி தமிழ் பள்ளி என்றவாறு அமையும். அத்தோடு நாய் சக கடித்தது நாய் கடித்தது. இங்கு நாய் எழுவாய், மேலும் ஈ யையை அடுத்து வினைச்சொல் வருவதால் இங்கு ஒற்றுமிகாது. தமிழர் சக கூடினர் தமிழர் கூடினர். இங்கு தமிழர் எழுவாய், மேலும் இர் ரையை அடுத்து வினைச்சொல் வருவதால் இங்கும் ஒற்றுமிகாது. பொய் சக சொன்னான் பொய் சொன்னான். இங்கு பொய்யை சொன்னான் என இரண்டாம் வேற்றுமை தொகை வருவதால் ஒற்றுமிகாது. தமிழ் சக படித்தான் தமிழ் படித்தான். இங்கு தமிழை படித்தான் என இரண்டாம் வேற்றுமை தொகை வருவதால் இங்கும் ஒற்றுமிகாது. எனவே தமிழின் செழுமையை அறிவோம், பிழைகளின்றி எழுதுவோம், அவற்றை பிறருக்கும் சொல்லிக் கொடுப்போம்.